வணக்கம். Senthil site secrets season one episode two. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக சைட்டில் வந்து இந்த எம் சாண்டை பற்றி பார்க்குறோம். ஏன்னா எம் சாண்ட் பற்றி நம்ம நிறைய வீடியோ பேசியிருக்கோம். அதை பற்றி எப்படி எப்படிப்பட்ட சாண்டை யூஸ் பண்ணணும், அதில் உள்ள வெரைட்டிஸ் என்ன, பீ சாண்ட்னா என்ன, இது எப்படி செக் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். பட் ஃபிசிக்கலாக சைட்டில் வந்து இப்போ எம் சாண்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த எம் சாண்ட் வந்து இந்த மாதிரி பார்க்குறோம். எம் சாண்ட்னா என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடி பேசின மாதிரி இது வந்து ஒரு மேனுஃபேக்சர்டு சாண்ட். ரிவர் சாண்ட் வந்து நேச்சுரல்லே டெவலப் ஆகுது. இப்போ நம்ம வந்து பாறையெல்லாம் உடச்சி தூள் தூளாக்கி நம்ம எம் சாண்டை தயார் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ ஜல்லி ஒரு சைஸு, அதை இன்னும் பொடியாக்கி சிப்ஸு, அதை பொடியாக்கி இந்த எம் சாண்ட் வருது, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம brick work and plastering, concrete இந்த மாதிரி மல்டிபிள் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இப்போ நம்ம பிளாஸ்டரிங் பண்ணுறதுக்கு மட்டும் ரொம்ப ஃபைன் சாண்டாக வேணும்னு சொல்லிட்டு இந்த எம் சாண்ட்லேயே பி சாண்டுன்னு ஒரு வெரைட்டி வருது, பிளாஸ்டிங் சாண்டுன்னு சொல்கிறோம். மற்றபடி கான்கிரீட் போடுறதுக்கோ பிரிக் ஒர்க் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்குலாம் வந்து இந்த எம் சாண்ட் இதை யூஸ் பண்ணலாம். இந்த கிரைன்ஸ் is இது this is fine. இப்போ இதில் வந்து சில டவுட்ஸ் பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி கலரில் வந்து கிரே கலரில் இருக்குது, இந்த மாதிரி சாண்ட் யூஸ் பண்ணுறதா இல்லைன்னா வந்து ஒயிட் கலரில் வருது சார், அது பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒயிட் கலர்லன்னா வந்துட்டு அந்த மெட்டல் அந்த மெட்டல் வந்து என்ன கலரோ என்ன பேஸ் கலரோ அதை க்ரஷ் பண்ணுறப்போ அந்த கலரில் கிடைக்குது. அப்புறம் வந்து இது வந்து புது ப்ராடக்டாக இருக்கிறதுனால இதை பற்றி சரியான அவேர்னஸ் மக்களுக்கும் இல்லை, அதை எப்படி என்ஷூர் பண்ணுறது அப்படிங்கிறதுலையும் நிறையா டவுட்ஸ் இருக்குது. இப்போது இதை வந்து மெட்டீரியல் டெஸ்டிங் லேபில் வந்து இந்த சாம்பிளை கொடுத்து இது வந்து சாண்டுக்கு பதிலாக யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி நம்ம தாராளமாக கேட்கலாம். அந்த மாதிரி லேப்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலன்னா கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லலாம்னா what I would say, engineering colleges இன்னைக்கு ஒரு ஒரு ஊர்லையும் நிறைய இருக்குது. அந்த காலேஜஸ் எல்லாத்துலேயும் பெரும்பாலும் சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அங்கே உள்ள லேப்ல கூட நம்ம கொண்டு கொடுத்து கேட்கலாம். பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல, but they can very well do. இதை கொடுத்து இந்த சாண்ட் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் படி இந்த மாதிரி ஆக்டிவிட்டிக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு தகுந்ததா இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க நமக்கு வந்து ஒரு சஜஷன் கொடுக்கலாம். டெஃபினட்டாக நம்ம இந்த மாதிரி இடங்கள்ல விசாரிச்சுக்கலாம், தெரியல அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் வந்து இந்த எம்சாண்டை வந்து எங்கே மாதிரி குவாரி பயன்படுத்தி எந்தெந்த குவாரியில் வாங்கணுங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் நாம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சில குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வாங்குற சோர்ஸில் அந்த மாதிரி அனுமதி இருக்கிற இடமா இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம என்ஷூர் பண்ணிக்கலாம். வேற இதில் வந்து இந்த க்ரஷ் பண்ணி வரும்போது இந்த மாதிரி சாதாரணமாக மணல் நமக்கு தெரியும், அந்த மணல் மாதிரி கிரைன்ஸ் இல்லாமல், ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லாமல் இதை விட பெருசாக சின்ன சின்ன சிப்ஸ் மாதிரியே ரொம்பவும் பெரிய பெரிய அளவாக இருக்கும்போது அதை பயன்படுத்துறதுனால எந்த ஒரு பலனுமே இல்லை. மணலுடைய தன்மை இல்லாத மாதிரியான எம் சாண்ட் யூஸ் பண்ணுறது முழுக்க முழுக்க வேஸ்ட்டு. அதே மாதிரி பீ சாண்டும் வந்து பூசுறதுக்கு பூசுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். ஆனால் அது ரொம்பவும் ஃபைனாக மாவு மாதிரி இருந்துக்கூடாது. ஒரு அது க்ரஷர் டஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. க்ரஷர் டஸ்ட்டை வந்து கட்டாயமாக பூசுறதுக்கு பயன்படுத்தவே கூடாது. அது வந்து ஒரு ஃபில்லிங் மெட்டீரியலாக வேணால் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது ரொம்ப ஃபைன் பவுடராக சிமெண்ட் மாதிரி இருக்கும். அப்போ அதை பயன்படுத்தும் போது நமக்கு கிராக்ஸ் தான் டெவலப் ஆகும். ஆகையினால இந்த பீ சாண்ட் அப்படிங்கிறதையும் நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது கரெக்டான அந்த கிரேடில் இருக்கா, சீவ் அனாலிசிஸ் படி சரியா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அது ஒன்று ஒன்று நம்ம வந்து என்ஷூர் பண்ண முடியாது ஒரு லேமனாக திங்க் பண்ணும்போது. அதனால அந்த அருகாமையில் இருக்கிற மெட்டீரியல் டெஸ்டிங் லேப்ல கொடுத்து இதை நம்ம பண்ணலாமா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணணும் ஒன்று. சப்போஸ் அந்த மாதிரி இடத்த ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா அருகாமையில் இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜஸில் போயிட்டு அங்கே உள்ள சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மெட்டீரியலை வந்து நாங்கள் பயன்படுத்தலாம்னு இருக்கோம், பயன்படுத்தலாமா என்னங்கிறத கேட்டு அவங்கள வந்து டெஸ்ட் பண்ணி நம்ம தர சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த எம்சாண்ட் வந்து இதை கலந்து பயன்படுத்தலாமா, மணல் கூட சேர்ந்து படுத்தலாமா, தாராளமாக யூஸ் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. ஆற்று மண்ணை பயன்படுத்துகிற மாதிரி ப்ரொப்போர்ஷன் தானா, இல்லை இதுக்கு ஸ்பெஷல் ப்ரொப்போர்ஷன் இருக்கா? கிடையவே கிடையாது, எல்லாம் ஒன்று தான். இது வந்து ரிவர் சாண்டுக்கு ஒரு மாற்று, அவ்வளோதானே. இது மாற்று மணல்னு சொல்லலாம், அவ்வளோதான். அதனால இது வந்து ஒரு புதுசான ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து சரியா இருக்குமா தப்பா இருக்குமா அப்படின்னா நம்ம வந்து எந்தெந்த விஷயத்துல விழிப்புணர்வோட அதை பார்க்கணும் அப்படிங்கிற தெளிவு இருந்தால் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்க முடியும், அப்ரோச் பண்ண முடியும். Hope this helps you. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.